அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி, அதாவது 24/11/2025 ஆண்டு நவம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல இந்த நாளிற்கான பலன்களை தெளிவா தெரிஞ்சுப்போங்க. இதோட இந்த நாளுடைய சிறப்பு பார்த்தோம்னாக்க, இன்னைக்கு சதுர்த்தி விரதங்க. ஸோ இந்த நாள்ல முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருக்க, விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு வைக்க உகந்த நாளா இருக்கு. கூடவே இந்த நன்னாள்ல நம்ம இவரை எப்படி வழிபாடு செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டதை கொஞ்சம் மேம்படுத்திக்க முடியும்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து சந்திர பகவானுடைய இயக்கத்தை பொறுத்து தான் அந்த திதி வந்து கணிக்கப்படுது இல்லையா? ஸோ ஒவ்வொரு 15 நாளுக்கு ஒரு முறையும் சந்திரனுடைய சுழற்சியால சதுர்த்தி திதி வருது. இந்த நன்னாள்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். விநாயகர் அப்படின்னா என்னங்க? எளிமையான தெய்வம்னு அர்த்தம். சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலை எழுந்து நீராடி விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு ஒரு 11 குடம் தண்ணி ஊத்தி 11 முறை வலம் வாங்கு. அருகம்புல் மற்றும் வெள்ளருக்கு இதை வந்து விநாயகர் பெருமானுக்கு மாலையை கட்டி போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாள் முழுக்க உபவாசம் இருக்கிறது நல்லது. அதே போல அவருக்கு என்ன நைவேத்தியம் படைக்கலாம்? விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகம், அவல், பொறி, கொழுக்கட்டை, சக்கரை, சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு வச்சு நீங்க படைச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே போல இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னாக்கா, சதுர்த்தி விரதத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேணா இருக்கலாம். குறிப்பா குழந்தை இல்லாதவங்க, நோய் இருக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, பலவிதமான வாழ்க்கை கஷ்டங்களால அவதிப்படுறவங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சா இதுல இருந்து விடுபட முடியுங்க. அதே போல ஏதாவது தோஷங்கள் இருக்கு, கே தோஷம், நாகதோஷம், இது போல ஏதாவது வந்து கிரகங்களுடைய அமைப்பு கூட சரியில்லை அப்படின்னா கூட சரிங்க. இந்த நாள்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தினாக்க இந்த கிரக தோஷங்கள் கூட உங்களை விட்டு விலகும். அதே போல குழப்பமா இருக்கு, வாழ்க்கை எப்பவுமே கஷ்டங்களாவே இருக்கு, சங்கடமாவே இருக்கு, எதை தொட்டாலும் தடை தாமதம் ஆகுது. ஸோ இதெல்லாம் சரியாகி சகல விதங்களையும் சௌபாகியம் ஏற்படுறதுக்குமே இந்த விரதம் உங்களுக்கு துணை உண்டு. சதுர்த்தி திதியில இந்த விரதத்தை துவங்குறப்போ காலையில விரதம் துவங்கி மாலையில விநாயகர் பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு அங்க நடக்கூடிய பூஜையில கலந்துக்கிட்ட பின்னாடி தான் நீங்க வந்து இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். அதே போல இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டியது பார்த்தோம்னா விநாயகர் பெருமானுடைய அகவல் படிக்கலாம். அதே போல அவருக்கு உண்டான மந்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணலாம். கூடவே இன்னைக்கு இந்த விரதத்தால காலை மாலை இருவேளையுமே வீட்டுல விநாயகர் பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி மலர்கள் அருகம்புல் சூற்றி வழிபாடு பண்ணுங்க. அவருக்குரிய மந்திரங்களும் அவருக்குரிய பாடல்களும் தீபதுவ ஆராதனை காட்டி உங்களோட பூஜை வந்து செய்யணும். அதே போல அருகம்புல்லு, வெள்ளருக்கு, மஞ்சள், சந்தனம், குங்குமம், வாசனை நிறைந்த மலர்கள், தும்பை பூ இதெல்லாம் வந்து விநாயகர் பெருமானுக்கு நீங்க வந்து அணிவிச்சு வழிபாடு பண்ணலாம். 21 வகை இலைகள், மலர்கள், பழங்கள் கொண்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அதி விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஓகேங்களா? அதே போல இன்னைக்கு நெருப்பு சம்பந்தமான காரியங்களை சதுர்த்தி நாள்ல யாரெல்லாம் செய்றீங்களோ அது வந்து வெற்றி கொடுக்கும். கடன்களை அடைக்கிறதுக்கு, நீண்ட கால பகையெல்லாம் சமரசமாகிறதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை செய்றீங்களாக்க தாராளமா செய்யுங்க. வேத சாஸ்திரங்களை கற்கிறதுக்கு இந்த நாள் உரிய நாள். சதுர்த்தி நாளுங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பு. அதே போல இந்த சதுர்த்தி தினத்துல விநாயகர் மற்றும் யமதர்மனுக்கு உரிய திதி அப்படிங்கிறனால நல்ல நாள்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திருமண பேச்சுவார்த்தையில இன்னைக்கு செய்யக்கூடாது. ஏன்னா அதுக்கு உகந்த நாள் கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் முற்காலத்துல மன்னர்கள் வந்து போருக்கு போறாங்க அப்படின்னாக்க எதிரிகளை வெல்லணும்னு சொல்லிட்டு இந்த சதுர்த்தி நாட்கள்ல தான் விஷசாஸ்திரத்தை பயன்படுத்துறதுக்கும் அக்னி பயன்பாட்டிற்கும் இந்த நாளை பயன்படுத்துவாங்க. அதே போல பெண்கள் வந்துட்டு இந்த நாள்ல விரதம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கு, குறிப்பா வந்து திருமண தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்டீங்கன்னாக்க இந்த விரதம் இருங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? எப்படி முருகப்பெருமானுக்கு நம்ம விரதம் இருக்குங்களோ அதே போலதான் விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருக்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும், கிரக தோஷங்கள் விலகணும், குறிப்பா கேது ராகு சந்திர தோஷம் இருக்கிறவங்க சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுனா குழந்தை இல்லாதவங்களுக்கும் சரி குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி தொழில தங்கு தடை இருக்கு, எதுவுமே சரிவர செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா தங்கு தடை இல்லாம நீங்க கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும். புரியுதுங்களா? வாழ்க வளமுடன். குறிப்பா இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து அதிகாலையிலிருந்து நீராடி விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி மனமுருகி பிரார்த்தனை பண்ணி இந்த வழிபாட்டுனால நம்மளுடைய தரித்திரம் கூட நீங்கி போகும். இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல இன்னைக்கு வந்து நீ தானம் செய்யறது ரொம்ப நல்லது. செருப்பு, கொடை, பசுமாடு இதெல்லாம் உங்க சக்திக்கு ஏத்த மாதிரி நீ தானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யறது சிறந்த பலன்களை கொடுக்கும். ஓகேவா? ஸோ அந்த நாள்னா என்ன, இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அதோட நீங்க செய்ய வேண்டிய தான தர்மம் வரைக்கும் பார்த்தாச்சு. புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து டைரக்டா சிம்ம ராசிக்கான பலன்களை பார்த்துருவோம். சிம்ம ராசி குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்கும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சுயரூபத்தை நீங்க புரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை குடும்பத்தோட போயிட்டு எங்கேயாவது வச்சிருப்பீங்க இல்லையா, ரொம்ப நாளா செய்யணும் செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. ஏதாவது தெய்வத்துக்கு குறை வச்சிருப்பீங்க, அந்த குறைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் வேலையாட்கள் கடமை உணர்வோடு செயல்படுவாங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் மதிப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு வந்து புதுமை படைக்கூடிய நாளும் கூட சொல்லி முடிக்கலாம்.
கூடவே இன்னைக்கு வம்பு வழக்கல்ல நீங்க குற்றமற்றவங்க அப்படின்னு நிரூபணமாகும். அரசு வகையில ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர் படிப்பு படிக்க வெளிநாடுக்கு போவீங்க. பிள்ளைகளால நல்ல பேரும் கௌரவமும் அதிகமாகும். உடல்நிலையில அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவு வந்து நீங்கும். குடும்பத்துடைய அடிப்படை பொருளாதாரத்தை மேம்படுத்த சில திட்டங்களை தீட்டுவீங்க. பெண்களுக்கு மாமியார் வழி உறவுகளால நட்பு பாராட்டப்படுவீங்க. எதிர்காலத்துக்காக ஒரு தொகையை சேமிப்பீங்க. வீட்டு கடனை வந்து ஒரு பகுதி அடைப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சுயரூபத்தை புரிஞ்சுப்பீங்க. பண விஷயத்துல யாருமே நம்ப வேணாம். தொழில் லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பளு கொஞ்சம் அதிகமாகும். நிலம், வீடு, புதிய சொத்து வாங்க வாய்ப்பு இருக்கு. இதோட வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. சம்பள பாக்கி கைக்கு வரும். இளைய உடன்பிறப்புகள் வகையில ஒத்துழைப்பு இருக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குல வெற்றி பெறுவீங்க. அரசாங்கத்தால ஆதாயம் இருக்கு. அரசியல செல்வாக்கு உயருது. திட்டவட்டமா சில முடிவுகளை எடுப்பீங்க. உங்களை அறியாமலேயே ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சு இல்லையா, அது வந்து நீங்குது. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகுது. எதிர்பாராத பயணங்களால உங்களுக்கு பெரும் தொகை கிடைக்கும். பித்ருக்கள் வழி, அதாவது பித்ரு வழி சொத்துக்களை பெறுவதில் தடைகள் இருந்துச்சு இல்லையா, அது வந்து இன்னைக்கு விலகி போகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் பெருகும். வீட்டை அழகுபடுத்துவீங்க. கூடுதல் அறை கட்டுறது, கூடுதலா தளம் அமைக்கிறது, இது போன்ற பணிகள்ல வேகம் காட்டுவீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. பிள்ளைகள்லாம் உடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. அவங்ககிட்ட நட்பா பழகுவீங்க. பொது சிம்மராசிக்காரங்க யாரையுமே தேடி போய் பார்க்கணுன்ற நினப்பு இருக்காது. அந்த குணம் கிடையாது உங்களுக்கு. ஈகோ கொஞ்சம் பார்ப்பீங்க. அதெல்லாம் எனக்கு வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைப்படுது அப்படின்னாக்கா கொஞ்சம் இறங்கி போறது தப்பு இல்லை. விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. மற்றபடி வியாபாரத்துல பங்குதாரர்கள் மதிப்பாங்க. குலதெய்வத்துக்கு குடும்பத்தோட போயிட்டு வருவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீங்க. உத்தியோகத்துல சம்பள உயர்வு கொண்டான செய்தி கிடைக்கும். குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மதிக்கப்படுவீங்க. உடல்ல வந்து கை கால் மூட்டு வலியெல்லாம் வந்து போகும். உறவுக்காரங்க நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயருது. அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வல்லமை இன்னைக்கு உண்டாகுது. அரசியல செல்வாக்கு கூடுது. புதுசா வேலை கிடைக்கும். அரசாங்க விஷயங்கள் சாதகமா இருக்கிறனால திடீர் யோகம், பணவரவு, குடும்பத்துல மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. குறிப்பா குடும்ப தலைவிகளை கர்ப்பம் தரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் இப்ப இடம் பார்க்கக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் சாதகமா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சபடி இன்னைக்கு நினைச்சாலும் நடக்கும். அதே போல வரட்டு கௌரவத்துக்காகவும் ஆடம்பர செலவுக்காகவும் கையிருப்பு கரைக்காதீங்க. பார்த்து பக்குவமா செலவு பண்ணுங்க. மற்றபடி நீங்க விரும்பிய காரியங்களை தன்னம்பிக்கை தைரியத்தோட துணிச்சலோட செஞ்சு முடிப்பீங்க. பொது வாழ்க்கையில் உங்களுக்கு புகழ் கூடுதுங்க. முயற்சிகளை வெற்றி கிடைக்குது. வருமானம் உயருது. வண்டி வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாள். எதிர்காலத்தை பத்தின சிந்தனை மேலோங்குது. அதே போல நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றி கொடுக்கும். வேலையில இருந்து வந்து டென்ஷன் குறையுது. வியாபாரத்துல புதிய முதலீடுகள் செய்வீங்க. வெற்றி காணக்கூடிய நாள் தான். நல்ல தூக்கம் வரும். நல்லா சாப்பாடு சாப்பிடுவீங்க. என்ஜாய் பண்ணுவீங்க. வீட்டுல கூடிய பெண்களுக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. விருந்தாளியுடைய வருகை இருக்கு. நீண்ட நாட்களாக உங்க மனசை வந்து பாரமா இருந்துச்சு இல்லையா, அது குறையும். இரவுல நல்ல தூக்கம் வரும்.
அவமானத்திலிருந்து விடுபடுவீங்க. பெருமையை சேர்க்கக்கூடிய நாள் தான் சொல்லணும். எந்த இடத்துல தலை குனிஞ்சு நின்னீங்களோ அந்த இடத்துல நிமிர்ந்து நிக்க போறீங்க. கடவுள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வருமானம் நிறைந்த நாள் தான். வராத கடன் கூட வசூலாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா சிந்திப்பீங்க, தெளிவா பேசுவீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. வேலையும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கு. கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும். அடம் பிடிக்காதீங்க, பொறுமையா இருங்க. எதுலையுமே அவசரப்படக்கூடாது. ஏதோ ஒரு வகையில சிந்தனை கொஞ்சம் தடுமாறும். எது நல்லது எது கெட்டதுங்கிறத புரிஞ்சிக்காம ஏதாவது ஒரு வேலையில இறங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் அமைதியா யோசிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியப்படுத்திடும். ஓய்வும் எடுத்துக்கோங்க. அமைதியான நாள் தான். வீட்டில் கூடிய பெண்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். படிக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பணம் சம்பந்த பிரச்சனைகள்ல முடிவு வருது. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்களாம் உங்ககிட்ட சரணடைஞ்சிருவாங்க. எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்து போவீங்க. மன நிம்மதி கிடைக்கும். சஞ்சலம் நீங்கும். இறை அருள் கிடைக்கும். வேலையும் சரி வியாபாரத்திலும் சரி முன்னேற்றம் அடைவீங்க. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் தான். இதோட மனசுல புதிய சிந்தனை உருவாகுது. சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. நண்பர்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்குது. வியாபார பணிகள்ல அனுகூலம் இருக்கு. பிரபலமானுடைய தொடர்பு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயத்துல கூட கவனமா இருங்க. உத்தியோகத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். தடைகள் மறையுது. வெற்றிகள் தொடருது. ஸோ சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க வேலைக்கு போங்க, தொழில் பண்ணுங்க, இல்ல அரசாங்க உத்தியோகம், அரசியல்ல இருங்க, எதுல வேணா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் தான். எந்த ஒரு குறையும் கிடையாது. விவசாயமே செஞ்சா கூட சரிங்க, உங்களுடைய பணி சிறக்கும். உங்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல பணம் கையில இருக்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொண்டு முடியும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுக்கான சேமிப்பு மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதுல உழைப்பு அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தின ஒரு புரிதல் வரும். அதிரடியாக ஒரு வேலையில இறங்குவீங்க. மனசு தெளிவடையும். வருமானமும் உயருது. ஒரு வார்த்தையில சொன்னாக்கா அனுகூலத்தை உண்டாக்கும் நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். நினைச்சதை நினைச்சபடி நடத்தி முடிச்சுப்பீங்க. செல்வாக்கு அதிகமாகுது. வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. வருமானத்துல இருந்த தடைகளும் விலகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் 100க்கு 100% சாதகம் தான். இதோட இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களுக்கு அமைய தெய்வத்துக்கிட்ட உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இதோட சிம்மராசியுடைய தெளிவில்லாத மனசு தெளிவாக்கட்டும், கஷ்டங்கள் மறையட்டும், நீங்க கேட்டது கடவுளை கொடுக்கட்டும், நினைச்சது எல்லாமே இன்னைக்கு சீரும் சிறப்பும் நடக்கட்டும், குடும்பத்துல ஒத்துமை அதிகமாகட்டும், ஆரோக்கியம் பெருக்கட்டும், செல்வ நிலையில மேம்பாடு உண்டாகட்டும். இதுக்காக தாங்க நம்ம தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்க போறோம். சரிங்களா? நீங்களும் தெய்வமே எனக்கு அது கூட இது கூட கேட்காதீங்க. என்ன இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த தெய்வமே, நான் இந்த உலகத்துல சிறப்பாக வாழ என்ன வழியோ அதை காட்டுங்க. உழைக்கிறதுக்கான வழியை காட்டுங்க. உழைப்புக்கு உண்டான தெம்பு கொடுங்க. இதை மட்டும் வேண்டுங்க. நடக்கிறது எல்லாமே நமக்கு நல்லதாவே நடக்கும். இதோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, ஒரு தெம்பை கொடுக்குது, ஒரு தெளிவை கொடுக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதோட இந்த பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு, இல்லை உங்க ஜாதகத்தை சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்குனாலையும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதோட இந்த நாள்ல விநாயகர் பெருமானுடைய வழிபாடு செய்யறது நல்லதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? உங்களுக்கு அந்த முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய அருள் வேணும், அவர் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சாக்க நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் கணபதியே நமக அப்படின்னு எழுதுங்க. இல்ல ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றுன்னு ஒரு 3 முறை எழுதுங்க. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன், என்றென்றும் நீடித்த நிலைத்த பேரும் புகழுடன்.